தினசரி பயணிகளுக்கு குறைந்தபட்ச ரயில் கட்டணம் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பத்து ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த தகவல்களை நமது செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்டு பெறலாம். ஆல்வின், வணக்கம். இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
ஆஹ் கொரோனா பேரிடர் காலகட்டத்துல பயணிகள் ரயில் கட்டணம் என்பது உயர்த்தப்பட்டது. ஆஹ் குறிப்பாக பயணிகள் ரயில் கட்டணம் என்பது ஆஹ் ரயில்கள் பயணிகள் ரயில் என்பது விரைவு ரயிலாக மாற்றப்பட்டு கொரோனா பேரிடர் காலகட்டத்துல பத்து ரூபாயாக இருந்த கட்டணம் முப்பது ரூபாய் என்ற வகையில உருத்த உயர்த்தப்பட்டிருந்தது. தற்போதைய நிலையில ஏறத்தாழ ஒரு மூன்றரை ஆண்டுகளுக்கு பின்பு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அந்த கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில ஏறத்தாழ ஒரு மூன்றரை ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டுமாக இந்த கட்டணம் என்பது குறைக்கப்பட்டு இருக்கிறது. அது எப்படி உறுதி செய்கிறது? அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்படவில்லை என்றாலும் வாய்மொழி உத்தரவாக கொடுக்கப்பட்டதனுடைய அடிப்படையில அந்த பயணிகள் ரயில் கட்டணம் என்பது அமலுக்கு வந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. திருநெல்வேலி செங்கோட்டை இடையில் இயக்கப்படக்கூடிய பயணிகள் ரயில் அந்த வழித்தடத்துல ஏறத்தாழ குறைந்தபட்ச கட்டணம் முன்பு இருந்தது போன்று பத்து ரூபாய்க்கு கட்டணம் என்பது வசூலித்ததான அந்த பயணச்சீட்டை கூட நம்மால் பார்க்க முடிகிறது. இது தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பயணிகள் ரயிலிலும் இந்த கட்டணம் அமலுக்கு வந்திருப்பதை நம்மால் சொல்ல முடிகிறது. கேரள மாநிலத்திலும் இது போன்று அந்த பயணிகள் ரயில் கட்டணம் குறைந்த குறைந்தபட்சமாக பத்து ரூபாய் என்ற வகையில தற்போது வசூல் செய்யப்படுவதாகவும் அந்த கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டு அமலுக்கு வந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ரயில்வே அதிகாரிகளிடம் இது தொடர்பாக கேட்டபோது ஏறத்தாழ உத்தரவுகள் வந்திருப்பதாகவும் அதனுடைய அடிப்படையில் அமலுக்கு வந்திருக்கிறது, இன்னும் முழுமையான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். எனினும் கூட பயணிகளுக்கான அந்த ரயில் கட்டணம் பத்து ரூபாய் வசூலிக்கும் நடைமுறை என்பது அமலுக்கு வந்திருக்கிறது. இது இது பயணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கக்கூடிய செயலாகவும் இருக்கும். அதே போன்று தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் இத்தகைய நடவடிக்கைகள் என்பது மிக முக்கிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.